நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பூவாராணி. நான் எனர்ஜி ஹீலராக இருக்கேன். ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜஸ், சனத்குமாரா கடவுள், முருகக் கடவுள், தமிழ் கடவுள், தெய்வம் சொல்லக்கூடிய மெசேஜஸ், எல்லா மெசேஜஸும் உங்களுக்கு கொடுக்கறதாகவே இருக்கேன். நான் வந்து கவுன்சிலிங்கும் பண்ணுறேன், டீச்சிங் பண்ணுறேன். ப்ளஸ் யாரெல்லாம் சரியாக படிக்க முடியலையோ, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு ஹீலிங் பண்ணி உதவியும் செய்கிறேன். இதை மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம், தியானம் பண்ணலாம். நமக்கான வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ, நம்ம எப்படி வெற்றியை ஈர்க்கிறது, வளமையை ஈர்க்கிறது, ஆரோக்கியத்தை சீக்கிரமாக கிடைக்கிறது, நமக்கு என்ன வேணும் லைஃப்பில், ரொம்ப சிம்பிள் இல்லையா? வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக எளிதானது. அப்போ ரொம்ப எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, எப்படி வளமையாக இருக்கிறது, எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக வச்சுக்கிறது, இதுதான் நமக்கான தேவை. அது எல்லாமே வந்து நமக்கு இந்த செய்திகள் மூலமாகவே கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதத்திற்கான விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏஞ்சல்ஸ் சனத்குமாரா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ விருச்சிக ராசி நேயர்கள் ஓ அப்படின்னு டைப் பண்ணுங்க. Thank you. உங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னொரு கையும் பார்க்கலாம். Your actions must be soft. Be externally gentle and loving, but internally strong. நீங்கள் எந்த செயல்கள் செய்தாலும் அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப இயல்பாக இருக்கணும். நீங்கள் ரஃப்பாக இருக்கக்கூடாது, டஃப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கோபமாக இருக்கக்கூடாது. எக்ஸ்டர்னலி வெளியில் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஜென்டிலாக, லவ்விங்காக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ரொம்ப சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். பட் இன்டர்னலியாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். உள்ளுக்குள்ள வந்து நீங்கள் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் ரொம்ப இயல்பானதாக இருக்கும். ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் செய்யும் போது நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன், ஐ ஆம் த ஸ்ட்ராங், நான் ஸ்ட்ராங்கான பர்சன், நான் வந்து வெற்றியை ஈர்க்கக்கூடியவர், நான் வந்து வெற்றியை ஈர்க்கக்கூடியவர், வளமையை ஈர்க்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்கணும். வெளியில் வந்து ஜென்டிலாகவும் லவ்விங்காகவும் இருக்கணும். அன்பு கருணை அப்படின்னாலே என்னது? அன்புனாலே யாரு? விஷ்ணு கடவுள் இல்லையா? விஷ்ணு. நம்ம விஷ்ணுனாவே என்ன சொல்லுவோம்? மகாலட்சுமி தான் அவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது விஷ்ணு சொல்லும் போதே வந்து மகாலட்சுமி உள்ள வந்துடுறாங்க. நம்மளுடைய எங்கே இருக்கக்கூடிய ஒரு சக்கரம் அப்படி மலர்ந்தது, அன்பு மலருது. அன்பு மலர்ந்தாவே வந்து லக்ஷ்மி எதில் உட்காந்துருக்கிற மாதிரி காமிப்பாங்க. லக்ஷ்மி தாமிர பூவில் உட்காந்துருப்பாங்க.
நிறையா இந்த கைகளில் வச்சு பிளெஸிங்ஸ் கொடுக்கும்போது நிறையா கோல்டு காயின்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? அப்போ நமக்கு வெற்றி, வளமை அதெல்லாம் எதை குறிப்பிடுது? அந்த காயின்ஸ், அந்த கோல்டு காயின்ஸ் எல்லாம் நமக்கு வெற்றி, வளமை இதெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் குறிக்குது. அப்போ நம்ம ரொம்ப சாஃப்டாக, ஜென்டிலாக, லவ்விங்காக ஒவ்வொரு பர்சனும் இதை பார்க்கக்கூடியவங்க யாராக வேணா இருக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு பிளேயராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஜென்டிலாக, சாஃப்டாக ஒரு அன்பு கொடுக்கும்போது என்ன ஆயிரும், ஹார்டாக இருக்கிறது கூட மலர ஆரம்பிக்கும். நல்லா வந்து ஒரு செடி இருக்குது, அந்த செடி வந்து வேரோட பிடுங்கணும் அப்படின்னா கூட நம்ம என்ன செய்வோம், நிறையா தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றினோடனையும் அது என்ன ஆயிரும், லூஸ் ஆகி அதை வேரோட பிடுங்கி எறிய முடியும், வேண்டாத களைகள் இது எல்லாத்தையும். அதே போல் நம்ம வந்து யாராவது இறுகி போயிருக்காங்க, நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறையா அன்பு கொடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா அது எல்லாமே வந்து தளர்ந்து நீங்கள் அதுலேருந்து மேலே வர முடியும், மீண்டு வர முடியும். உங்களுக்கான செய்தி என்ன அப்படின்னா நீங்கள் ஜென்டிலாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், நிறைய ஜெயிக்க முடியும், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் உங்களுக்கான செய்தி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த மாதத்திற்குரிய செய்தி ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். யாரெல்லாம் விருச்சிக ராசி நேயர்களோ அவங்க ஓ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நன்றி.